Hi friends, music director Thaman அவர்கள் அனிருத்தை டைரக்டாக அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு. அவரோட இசை சீக்கிரமே தோத்து போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் தான் சோஷியல் மீடியால செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இப்போ தமன் அவர்கள் நிறைய படங்கள் கமிட் ஆகியிருக்காரு, தெலுங்குலையும் சரி அண்ட் தமிழ்லையும் சரி. இப்படி இருக்க இந்த நிலையில அவரோட மிக முக்கியமான படம் பவன் கல்யாண் நடிப்புல த ஓஜி அப்படின்ற படம் தான். அண்ட் அந்த படத்தோட இசையை பத்தி கேட்கும் பொழுது இந்த படத்துல மியூசிக் வேற லெவலா வந்திருக்கு. And Jailer, Vikram, Leo, Beast இந்த நான்கு பட பின்னணி இசையை சேர்த்தாலும் தற்போது நான் இசையமைத்து வரும் பவன் கல்யாணின் ஓஜி பட பின்னணி இசையிடம் தோற்றுவிடும் அப்படின்னு தமன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் அனிருத் இசை இவர்கிட்ட தோத்துரும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. அண்ட் இதுதான் அதுல ஹைலைட்டான விஷயம். அனிருத் இப்ப செம்ம பீக்ல இருக்காரு. பாலிவுட், கோலிவுட், டோலிவுட் அப்படின்னு எல்லா இடத்துலயும் அவர் நிறைய படங்கள் புக் பண்ணி வச்சிருக்காரு. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு தேவையான படங்களை செம்மையா புக் பண்ணி வச்சு வேற லெவல் பீக்ல இருக்காரு. அண்ட் அதுல அவரோட படங்கள் எல்லாமே ஹிட் ஆகுது. அவரோட மியூசிக் வேற லெவலா பேசப்படுது. இப்படி இருக்க இந்த நிலையில தமன் அவர்களோட ஸ்பீச் ரொம்பவே ஷாக்கா இருக்கு. என்ன சக இசையமைப்பாளரிடம் இப்படி ஒரு பதிலை எதிர்பார்க்கலாமா? உங்க படத்துல நீங்க நல்லா ஒர்க் பண்றீங்க, அதுக்காக அடுத்த மியூசிக் டைரக்டரை நீங்க தப்பா பேசுறது என்ன நியாயம் அப்படின்ற மாதிரி அனிருத் ரசிகர்கள் தமனை போட்டு செம்மையா வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஜெயிலர், பீஸ்ட், விக்ரம் இந்த மூணு படத்துலயும் அனிருத் அவர்கள் டாப் நாச்சில மியூசிக் போட்டிருந்தாரு. அண்ட் இன்னைய வரைக்கும் அந்த பிஜிஎம்ல வெறித்தனமா போயிட்டு இருக்கு. பட் அந்த பிஜிஎம் பீட் பண்ற அளவுக்கு தமன் அவர்கள் போடுவாரா அப்படின்றது ஒரு கொஸ்டினா இருந்தாலும் சரி ஓகே, உங்கள்கிட்ட திறமை இருக்கு, நீங்க போடுறீங்க, பட் எதுக்காக அவரோட இசை உங்கள்கிட்ட தோக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க அப்படின்ற மாதிரியும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமன் அவர்களோட இந்த ஸ்பீச்சை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.